அவரின் மாணவ சகாக்களும் தொண்டர்களும் அவரது பிறந்த நாளை கொண்டாட நினைத்தபோது, அதை ஆசிரியர் தினமாக கொண்டாடும்படி அவர் அறிவுறுத்தினார். இதன் மூலம் ஆசிரியர்களின் அர்ப்பணிப்பையும் சேவையையும் கௌரவிக்கும் வழியாக ஆசிரியர் தினம் உருவாகியது. ஆசிரியர்கள் மாணவர்களின் வாழ்வில் மிகப்பெரிய பாத்திரம் வகிக்கின்றனர். அவர்களுடைய அறிவு, வழிகாட்டுதல், அன்பு மற்றும் பொறுமையால் மாணவர்கள் உளவியல், அறிவியல், சமூக மற்றும் நெறிப்படுத்தல் ஆகிய அனைத்திலும் வளர்கின்றனர். ஆசிரியர்கள் மட்டுமின்றி மாணவர்களின் வாழ்க்கையை வழிநடத்தும் ஒரு ஆதரவும் ஆவார்கள். அவர்களின் பாடம் மட்டும் அல்லாமல் வாழ்க்கை திறன்களையும் கற்றுத் தருவார்கள். ஆசிரியர்கள் ஒவ்வொரு மாணவரின் திறமைகளை அடையாளம் கண்டு அவர்களது முழுத்திறனை வெளிப்படுத்தும் பணியைச் செய்கிறார்கள். ஆசிரியர் தினம் மாணவர்களுக்கு அவர்களுடைய ஆசிரியர்களை கௌரவிக்கும் ஒரு சிறப்பான வாய்ப்பாகும். மாணவர்கள் மலர்களை வழங்கி சிறப்பு நிகழ்ச்சிகளை நடத்தி ஆசிரியர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறார்கள். ஆசிரியர்கள் நம் வாழ்க்கையின் ஒரு முக்கிய அங்கமாக விளங்குகின்றனர். அவர்கள் போதிக்கும் பாடங்கள் மாணவர்களுக்கு மட்டுமல்ல, சமூகத்திற்கும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. இன்றைய சமுதாயத்தில் ஒரு சிறந்த தலைமுறையை உருவாக்குவது ஆசிரியர்களின் பங்களிப்பின் காரணமாகும். அதனால்தான் நாம் அவர்களுக்காக ஒரு நாளை ஒதுக்கி, அவர்களை நினைவு கூர்ந்து, அவர்களின் அர்ப்பணிப்புக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆசிரியர் தினம் ஒவ்வொரு ஆசிரியருக்கும் நன்றி சொல்லும், அவர்களை கௌரவிக்கும் நாளாக அமைகிறது. அவர்களின் உழைப்பு, அர்ப்பணிப்பு மற்றும் மாணவர்களின் முன்னேற்றத்திற்கு தியாகம் செய்திருக்கும் அவர்களை நாம் மதிக்க வேண்டும். ஆசிரியர்கள் உழைக்கும் தன்னலமற்ற செயல் மூலம் ஒரு சிறந்த சமுதாயத்தை உருவாக்கி வருகின்றனர். அதனால்தான் ஆசிரியர் தினம் மிக முக்கியமான தினமாக கொண்டாடப்படுகிறது. ஆசிரியர்களின் அர்ப்பணிப்பிற்கும் அவர்களின் அறிவுக்காகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம்.